ஏழாம் வகுப்பு இயல் 4. மொதல் படம் கலங்கரை விளக்கம். இந்த பாட்டு பெரும்பாணாற்றுப்படை அதுலேருந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இதில் இந்த உறவு நீர் அலுவத்து ஓடுகளம் கரையும் துறை, இது புக் பேக் கொஸ்டின். பெரும்பாணாற்றுப்படை இது எழுதுனது கடியலூர் உருத்திரங்கனார். இதோட தலைவர் யார் அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன். சரி, இதில் இந்த சொல்லும் பொருளும் இதை பார்த்துக்குங்க. இது புக் பேக் கொஸ்டின்ஸ். மதலை அப்படின்னா தூண், அழுவம் அப்படின்னா கடல், வேயா மாடம் அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். அடுத்து இந்த பாடலின் பொருளை வாசித்துக்குங்க. நூல்வெளி. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சங்ககால புலவர்கள் ஒருவர். அந்த கடியலூர் அப்படின்றது அவர் வாழ்ந்த ஊர். அப்போ கடியலூர் அப்படிங்கிற ஊர், அவர் பேர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்து 10 பாட்டில் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை இந்த நூலை இயற்றியிருக்காரு. 10 பாட்டில் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை இதெல்லாமே இயற்றியிருக்காரு. பெரும்பாணாற்றுப்படையில் பாட்டுடை தலைவன் யாருன்னா தொண்டைமான் இளந்திரையன். பெரும்பாணாற்றுப்படையில் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். அடுத்து வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் பாணர். இப்போ வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் கமா பாணர் ஆகியவற்றால் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம். ஸோ அது பேர் தான் ஆற்றுப்படை இலக்கியம். அடுத்து 10 பாட்டு பார்ப்போம். ஸோ 10 பாட்டு இதில் திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படும் மலைப்படுகடாம். அப்போ மலைப்படுகடாமோட இன்னொரு பேர் கூத்தராற்றுப்படை. இந்த அஞ்சுமே ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு சொல்கிற இந்த ஆற்றுப்படை இலக்கியம். அடுத்து முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. இந்த 10 சேர்ந்தது தான் 10 பாட்டு. 8 தொகை நமக்கு ஆல்ரெடி தெரியும். நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றோர் ஏற்றும் கலியோடு, அகம்புறம், இத்திரட்டு 8 தொகை. 10 பாட்டுங்கிறது இது. திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். அடுத்து புக் பேக் கொஸ்டினே ட்ரை பண்ணுங்கள். அடுத்த பாடம் கவின்மிகு கப்பல். இதில் இந்த பாட்டை எழுதுன யார் அப்படின்னா மருதன் இளநாகனார். இதில் இந்த இயற்கை வங்கூழ் ஆட்ட, இது புக் பேக் கொஸ்டின். இயற்கை வங்கூழ் ஆட்ட இந்த பாட்டை கொடுத்து என்ன கேட்டாங்க? இது எழுதுனது மருதன் இளநாயகனார். இது எந்த நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா அகநானூறு அல்லது நெடுந்தொகை. அப்போ அகநானூறு அல்லது நெடுந்தொகை. ஓகே, இப்போ நம்ம சொல்லும் பொருளும் பார்க்கலாம்.
வங்கூல் அப்படின்னா காற்று, நீகான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன், வங்கம்னா கப்பல், எல்னா பகல். நமக்கு அல்னா இரவும் தெரியும், எல்னா பகல். அதே மாதிரி மாட ஒல்லெறி அப்படின்னா கலங்கரை விளக்கம். அடுத்து பாடலின் பொருள். அடுத்து மருதன் இளநாகனார் மருதத்திணையில் 35 பாட்டு படிக்காரு. மருதன் இளநாகனார் கலித்தொகையில் மருதத்திணை பற்றி 35 பாட்டு படிக்காரு. அகநானூறு இது 8 தொகை நூல்களில் ஒன்று. இதோட இன்னொரு பேர் நெடுந்தொகை. ஓகே, இந்த 8 தொகையை பார்க்கலாம். நல் நற்றிணை, நல் அப்படின்ற அடமொழியில் சொல்கிற நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றோர் ஏற்றும் களி, களி அப்படின்னா கலித்தொகை. அடுத்து அகநானூறு, புறநானூறு. இந்த 8 சேர்ந்தது தான் 8 தொகை. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. அடுத்து புக் பேக் கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். தமிழர் கப்பற்கலை, தமிழரின் கப்பற்கலை. ஓகே, அந்த காலத்தில் பயணம் பண்ணுறது மொத்தம் 2 வகை, வான்வழி, சாரி நீர்வழி, தரைவழி. ஆனால் இப்போ 3 வகை, தரைவழி, நீர்வழி அண்ட் வான்வழி. ஸோ அப்போ அவங்க போனப்போ இந்த கப்பல் யூஸ் பண்ணி எப்படி ட்ரேடிங் பண்ணாங்க, வணிகம் பண்ணாங்க அப்படின்றத நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, பழங்காலம் முதல் தமிழர்கள் கப்பல் கட்டும் கலையில் சிறந்திருந்தனர். இது மரபு தொடர்ச்சி என்பதை கூறலாம். அப்போ பழங்காலம் முதல் தமிழர்கள் கப்பல் கட்டும் கலையில் சிறந்திருந்ததை மரபு தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். மிக பழமையான நூல் அப்படின்னா தொல்காப்பியம். நமக்கு கிடைத்த மிகவும் பழமையான நூல் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்தில் முன்னீர் வழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முன்னீர் வழக்கம் அப்படின்னா என்னென்னா கடல் பயணத்தை சொல்கிறது. அப்போ அவ்வளோ தொன்மையான நூலே இந்த கடல் பயணம் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி குறிப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாய் ஓடா நிலத்து, இது திருக்குறள். அடுத்து ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்டதை பட்டினப்பாலை விரிவாக சொல்லுது. உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம், இது பட்டினப்பாலை சொல்லுது. அடுத்து அகநானூறு, இந்த உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் அப்படிங்கிறது பெரிய கப்பல் இருக்குது அப்படின்றத சொல்லுது. இந்த சொல்கிற எதுனா அகநானூறு. அடுத்து இதுவே பதிற்று பத்து என்ன சொல்லுது அப்படின்னா, அருகலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம், இது பதிற்று பத்து. அடுத்து சேந்தன் திவாகரம், இது ஒரு நிகண்டு நூல். சேந்தன் திவாகரம் இது ஒரு நிகண்டு நூல். இதில் கப்பலோட பெயர்களை பற்றி குறிப்பிடுது. கப்பலோட பெயர்களை பற்றி குறிப்பிடுது. அடுத்து நீர்வழி பயணம் தொடக்கம்.
ஃபஸ்ட்டு, மரங்கள் பலவற்றை இணைத்து கட்டுவது கட்டுமரம். பெரிய மரத்தில் உட்பகுதியை குடைந்து அதில் உருவாக்கப்படுவது தோணிகள். அடுத்து தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் இதெல்லாமே சிறிய நீர்நிலை. சிறிய நீர்நிலை கடக்க யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து களம், வங்கம், நாவாய் இதெல்லாமே பெரிய நீர்நிலையை கடக்க யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து நியூசிலாந்து நாட்டு வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் தமிழ்நாட்டின் கப்பல்களில் பயன்படுத்தப்படும் மணி ஒன்று இருந்தது. ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் பெரிய கப்பற்படையை கொண்டு பல நாடுகளை வென்றனர். அப்போ நியூசிலாந்து வெலிங்டன் அருங்காட்சியகம் அங்கே தமிழ்நாட்டோட கப்பலில் யூஸ் பண்ணுற ஒரு மணி, இந்த மணி இது இருந்திருக்கு. அதுமாதிரி ராஜராஜன், ராஜேந்திரன் இவங்க ரெண்டு பேருமே கப்பற்படை யூஸ் பண்ணி நிறைய நாடுகளை வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து கப்பல் கட்டும் கலை. கப்பல் கட்டும் கலைஞர்கள். இந்த கப்பல் கட்டும் கலைஞர்கள் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா கம்மியர் அப்படின்னு சொல்கிறாங்க. களஞ்சை கம்மியர் வருகன கூவுய் அப்படின்னு சொல்கிற நூல் எதுனா மணிமேகலை. களஞ்சை கம்மியர் வருகன கூவுய் மணிமேகலை. அடுத்து இதெல்லாமே ஜஸ்ட் ரீட் பண்ணி பாருங்கள். இந்த இலுப்பை, புன்னை, நாவல் இந்த மாதிரியான மரத்தில் தான் செய்வாங்க கப்பல்னு சொல்கிறாங்க. மரத்தின் வெட்டப்பட்ட பகுதி வெட்டுவாய். மரத்தோட வெட்டப்பட்ட பகுதி வெட்டுவாய். அடுத்து கண்ணடை அப்படின்னா இலைத்த மரத்தில் உருவாக்கப்படும் உருவங்கள். கண்ணடை அப்படின்னா இலைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள். அடுத்து தச்சு மூலம் அப்படின்ற நீட்டல் அளவை யூஸ் பண்ணியிருக்காங்க. தச்சு மூலம் அப்படின்ற நீட்டல் அளவை யூஸ் பண்ணியிருக்காங்க. கரிமுகம்பி, பரிமுகம்பி இந்த மாதிரியான பேர் வச்சுருக்காங்க. அதாவது இந்த கப்பலுக்கு முன்னாடி கரிமுகம் அப்படின்னா யானையோட முகம் மாதிரியும், பரிமுகம் அப்படின்னா குதிரையோட முகம் மாதிரியும் அந்த கப்பலோட வடிவமைப்பு இருக்கும். ஸோ அதை கரிமுகம்பி, பரிமுகம்பி இப்படிலாம் பேர் வச்சுருந்துருக்காங்க. அடுத்து இந்த தேங்காய் நார், பஞ்சு ஆகியவற்றை ஒன்றை வைத்து நன்றாக இறுக்கி ஆணிகளை அரைந்தனர். சுண்ணாம்பையும் சணலையும் அரைத்து அதில் எண்ணெய் கலந்து கப்பலின் அடியில் பூசினர். இதனால் கப்பல் பழுதடையாமல் நெடுங்காலம் உழைத்தன. இம்முறை இத்தாலி நாட்டு பயணி யாருன்னா மார்க்கோ போலோ. ஸோ எந்த நாட்டு பயணி கேட்க வாய்ப்பு இருக்குது. இத்தாலி நாட்டு பயணி மார்க்கோ போலோ என்பவர் வியந்து கூறுகிறார். அடுத்து இந்த இரும்பாணி, இந்த இரும்பாணிங்கிறது தண்ணி பட்டு தண்ணி பட்டு துரு பிடிச்சிடும். ஸோ இரும்பாணி யூஸ் பண்ணாமல் மரத்தால் ஆணி யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மரத்தாலான ஆணி அது பேர் என்னென்னா தொகுதி. அடுத்து இந்த தெரிந்து கொள்வோம் பார்க்கலாம். ஆங்கிலேயர் கட்டிய கப்பல்களை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும். ஆனால் தமிழர் கட்டிய கப்பல்களை 50 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியமில்லை அப்படின்னு சொன்னது யாருன்னா வாக்கர். ஓகே, அடுத்து பாய்மரக் கப்பலின் பாய், கயிறு ஆகியவை பழுது ஏற்படும் பொழுது அவற்றை மரப்பேசின் கொண்டு இணைத்தனர் அப்படின்னு சொன்னது பரிபாடல். இப்போ மரப்பேசின் பற்றி சொன்னது பரிபாடல். அடுத்து கப்பலின் உறுப்புகள்: எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் இதெல்லாமே கப்பலோட உறுப்புகள். இதில் முதன்மையானது உறுப்பு எதுனா அடிமரம், எறா. ஸோ இந்த எறா அப்படிங்கிறது தான் முதன்மையான உறுப்பு. அடுத்து குறுக்கு மரம். குறுக்கு மரத்தை பருமல் அப்படின்னு சொல்கிறாங்க. கப்பலை செலுத்துவதற்கு உரிய திசையில் திருப்பதற்கும் பயன்படுத்தப்படும் முதன்மை கருவி சுக்கான். அடுத்து கப்பலை நிலையாக ஒரு இடத்தில் நிறுத்தி வைக்க பயன்படுறது நங்கூரம். சமுக்கு, இது புக் பேக் கொஸ்டின். சமுக்கு இது ஒரு கருவியையும் கப்பல்களில் பயன்படுத்துகின்றனர் என்று கப்பல் சாத்திரம் கூறுகிறது. அப்போ சமுக்கு அப்படிங்கிற ஒரு கருவியை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற நூல் எதுனா கப்பல் சாத்திரம். அடுத்து கப்பல் செலுத்துபவரை மாலுமி, மீகாமன், நீகான், கப்பலோட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கப்பலை செலுத்தும் முறை. இதில் இந்த பாட்டை பாருங்கள். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக அப்படின்னு சொன்னது எதுனா புறப்பாடல். சொன்னவங்க யாருன்னா வெண்ணி குயத்தியார். இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா காற்றின் திசை அறிந்து கப்பலை செலுத்தும் முறை நன்கு அறிந்தனர் தமிழர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த பக்கம் காற்று வருமோ அதுக்கேற்ற மாதிரி கப்பலில் போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கலங்கரை விளக்கம். இந்த கலங்கரை விளக்கம் அது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா இந்த கப்பலுக்கு துறைமுகம் எங்கே இருக்குது அப்படின்றத காட்டுறதுக்காக யூஸ் ஆகும். களம் அப்படின்னா கப்பல், கரைதல் அப்படின்னா அழைத்தல். அப்போ கப்பலை அழைக்கும் விளக்கு. ஸோ அதுதான் கலங்கரை விளக்கம். அடுத்து களம் தந்த பொற்பரிசம் சொல்கிற நூல் எதுனா புறநானூறு. களம் தந்த பொற்பரிசம் சொல்கிற நூல் புறநானூறு. ஓகே, இந்த தெரிந்து கொள்வோம் பார்க்கலாம். கடல் ஆமைகள் இனப்பெருக்கத்திற்காக தகுந்த இடம் தேடி நீண்ட தூரம் பயணம் செய்கின்றன. அவை செல்லும் வழியை செயற்கைக்கோள் மூலம் தற்போது ஆய்ந்துள்ளனர். அவ்வழியில் உள்ள நாடுகளின் தமிழர் வாணிக தொடர்பு கொண்டு இருந்ததை அறிய முடிகிறது. எனவே பழந்தமிழர்கள் ஆமைகளை வழிகாட்டிகளாக கொண்டு கடற்பயணம் செய்திருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. ஓகே, அடுத்து புக் பேக் கொஸ்டின், அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொறுத்துக்கெல்லாம் நல்லா நோட் பண்ணி பார்த்துக்குங்க, அப்படியே கேட்டுருவாங்க. அடுத்து ஆழ்கடலின் அடியில். இந்த ஆழ்கடலின் அடியில் அப்படிங்கிறது ஒரு புதினம். இது துணைப்படம் தான் நமக்கு. இது ஒரு புதினம். இது எழுதுனது யார் அப்படின்னா அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் அப்படின்னு அழைக்கப்படுற ஜூல்ஸ் வெர்ன். ஸோ அவரை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த துணைப்பாடத்தை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க.
ஓகே, அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் அப்படின்னு அழைக்கப்படுற ஜூல்ஸ் வெர்ன். இவர் எந்த நாடுனா பிரான்ஸ் நாடு. இவர் எழுதின புக்கு என்னென்னா 80 நாள்களில் உலகத்தை சுற்றி, அடுத்து பூமியின் மையத்தை நோக்கிய ஒரு பயணம், இந்த மாதிரியான புதினங்களை எழுதியிருக்காரு. இந்த around the world in 80 days இந்த மாதிரி படம்லாம் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் எதுலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா இவர் எழுதின இந்த புக்கு தான். 80 நாள்களில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம். அடுத்து ஆழ்கடலின் அடியில் அப்படின்ற புதினம். ஸோ அந்த புதினம் தான் நமக்கு பாடமாக கொடுத்துருக்காங்க. இப்போ இது எழுதுனது யார் அப்படின்னா ஜூல்ஸ் வெர்ன். அடுத்து இலக்கணம். இலக்கணத்தில் இலக்கிய வகை சொற்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, ஒரு எழுத்து தனித்தும் ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது சொல். அந்த சொல்லை மொழி, பதம், கிளவி அப்படின்னு நிறையா பொருளில் சொல்கிறோம். ஸோ அந்த சொல்லை மொழி, பதம், கிளவி. அடுத்து இலக்கண முறைப்படி பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இந்த சொல் நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அடுத்து இலக்கிய வகைப்படி இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல் இந்த நான்கு வகைப்படும். அப்போ இலக்கண முறைனா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இலக்கிய வகை அப்படின்னா இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். ஓகே, இப்போ இயற்சொல் பார்க்க போகிறோம். எளிதில் பொருள் விளங்குமாறு அமைவது இயற்சொல். எடுத்துக்காட்டு மண், பொன், இது பெயரை பற்றி சொல்லுது. ஸோ பெயர் இயற்சொல். நடந்தான், வந்தான், இது வினையை பற்றி சொல்லுது. ஸோ வினை இயற்சொல். அடுத்து அவனை, அவனால், இது இடையில வர்றது. ஸோ இடை இயற்சொல். மாநகர் அப்படிங்கிறது உரி இயற்சொல். அடுத்து திரிசொல். கற்றோருக்கு மட்டுமே விளங்குவது தான் திரிசொல். இந்த திரிசொல் மொத்தம் ரெண்டு வகை. கற்றோருக்கு மட்டுமே விளங்குவது திரிசொல். திரிசொல் ரெண்டு வகை. இப்போ இந்த வங்கூல், அழுவம், சாற்றினான், உருபயன் இதெல்லாமே திரிசொல் தான். ஓகே, இப்போ அழுவம், வங்கம் அப்படின்னா பெயர் திரிசொல். இயம்பினான், பயின்றாள் அப்படின்னா வினை திரிசொல். அன்ன மான அப்படின்னா இடை திரிசொல். கூர் களி அப்படின்னா உரி திரிசொல். ஒரு பொருள் குறித்து பல திரிகள், பல திரிசொல்கள் எனவும் பல பொருள் குறித்து ஒரு திரிசொல் என ரெண்டு வகை இருக்குது. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வங்கம், அம்பி, நாவாய் இப்படி நிறைய பேர் இருக்குது. அந்த எல்லா பேருமே கப்பல் அப்படிங்கிற ஒரே ஒரு பொருளை மட்டும் குறிக்குது. அப்போ வங்கம், அம்பி, நாவாய் இதெல்லாமே கப்பலை மொத்தமே குறிக்குது. இது ஒரு பொருள் குறித்த பல திரிசொல்கள். அடுத்து இதழ் அப்படிங்கிற சொல்லு பூவோட இதழ், உதடு, கண்ணிமை, பனையேடு, நாளிதழ் இந்த மாதிரி நிறையாத குறிக்குது. அப்போ பல சொல் குறித்த ஒரு திரிசொல்ங்கிறது இதழ். அடுத்து திசை சொல். வடமொழி தவிர மீதி இருக்கிற எல்லாமே திசை சொல் தான். ஸோ வடமொழி தவிர மீதி இருக்கிற எல்லா சொல்லுமே திசை சொல் தான். கேணி அப்படின்னா கிணறு, பெற்றம்னா பசு, இதெல்லாமே திசை சொல். அதேமாதிரி சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் இதெல்லாமே திசை சொல் தான். அடுத்து வடசொல்.
வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் இதெல்லாமே வடசொல் தான். ஸோ வடமொழி எனப்படும் சமஸ்கிருதம், சமஸ்கிருதம் சார்பாக வர்றது தான் வடசொல். இது பார்க்க தமிழ் மாதிரி இருந்தாலும் இதெல்லாமே சமஸ்கிருதம். அடுத்து வட சொற்களை தற்சமம், தற்பவம் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். கமலம் அலங்காரம் என வடமொழி இருப்பது போன்றே தமிழ் எழுதுவதை தற்சமம். அப்போ கமலம் கமா அலங்காரம் இந்த ரெண்டுமே தற்சமத்துக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து லட்சுமி அப்படிங்கிறத லக்குமி அப்படின்னும், விஷம் அப்படிங்கிறத விடம் என்றும் எழுதலாம். ஸோ இது பேர் தற்பவம். அப்போ கமலம் அலங்காரம்னா தற்சமம், விஷம் லக்ஷ்மி இதை லக்ஷ்மி விடம்னு எழுதலாம், இது தற்பவம். அவ்வளோதான் இலக்கணம். புக் பேக் கொஸ்டின் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து காலம். காலம் மூன்று வகைப்படும்: இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். ஸோ நடந்த செயலை குறிப்பது இறந்த காலம். பார்த்தான், ஆடினால், பறந்தது. அடுத்து நடக்கின்ற செயலை குறிப்பது நிகழ்காலம், பார்க்கிறான், ஆடுகின்றான். அடுத்து நடக்கவிருக்கும் செயலை குறிப்பது எதிர்காலம், காண்பான், ஆடுவான், பறக்கும். அடுத்து வேர்ச்சொல். நட, எழுது, ஓடு, சிரி, படி, இறங்கு இதெல்லாமே வேர்ச்சொல். ஸோ இதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கங்க. இப்போ நடப்பால் இந்த இடத்துல இருக்கிற வேர்ச்சொல்லை எழுது அப்படின்னு கேட்பாங்க, நட. ஓகே, அவ்வளோதான். இந்த யூனிட் முடிஞ்சு அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த யூனிட்டை பார்க்கலாம்.